ஊத்தங்கரை அரசு விடுதிகளில் அ.தி.மு.க எம்.எல்.ஏ தமிழ்செல்வம் ஆய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அரசு விடுதிகளில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் திடீரென ஆய்வு மேற்கொண்டார். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஊத்தங்கரை அரசு ஆதிதிராவிடர் நலத்துறை மாணவர் மற்றும் மாணவர் விடுதியில் திடீரென ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் டி எம் செல்வம் எம்எல்ஏ அவர்கள் ஆய்வு செய்தார். அப்போது மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்படும் உணவினை சாப்பிட்டு பார்த்து உணவில் குறை இருப்பதை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட அலுவலரிடம் தொலைபேசியில் அழைத்து சிறந்த முறையில் உணவு சமைத்து மாணவ மாணவிகளுக்கு அளிக்கும்படி கூறினார். வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் வேடி, மத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் தேவராசன், வார்டு செயலாளர் அருளானந்தம், தகவல் தொழில்நுட்ப பிரிவு நித்யானந்தம், குமரன், கவியரசன் உள்ளிட்ட அதிமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
நான் கம்பல்சரி ஒரு மாதத்துக்கு எதுவுமே மூணு சொல்லலாம். ஏன்னா எங்களுக்கு சமாச்சாரம் மாதிரி ஆ சுத்தத்துக்கு ஒன்றுமே காணும். செக் பண்ண ஆரம்பிச்சு. இல்லை, வார்டன் தான் சொல்லுவேன். அது எடுத்து கொஞ்சம் நீ போட்டு நீ சோறு போட்டு சாப்பிட்டு பாரு. அதில் உப்பு குறைக்குதா, காரம் குறைக்குதா, என்ன குறைக்குதுன்னு அதில் தெரியும் உங்களுக்கு. ஆ?